சரிகமப லிட்டில் சாம்ப்ஸ் இந்த வருட சீசன் இதுவரை இல்லாத அளவிற்கு மிகவும் மக்கள் மனதில் பதிய செய்தது. இதற்கு காரணம் பெரும்பாலான சரிகமப ரசிகர்களால் கவரப்பட்ட சிறுவன் திவினேஷ். இந்த சீசன் தொடங்கிய நாள் முதல் கடைசி பினாலே வரையில் திவினேஷின் ஆதிக்கம் மேலோங்கி இருந்தது. அவன் பாடிய பழைய பாடல்கள் அனைவர் மனதிலும் பதிய செய்தது. அனைவரையும் சரிகமப சீசனை பார்க்க தூண்டியதுடன் பழைய பாடல்கள் என்றாலே வெறுத்து ஒதுக்குபவர்கள் கூட பழைய பாடலை கேட்கத் தொடங்கினர். இதன் முடிவுதான் இந்த வருட சரிகமப லிட்டில் சாம்ப்ஸின் வின்னராக திவினேஷ் தேர்வு செய்யப்பட்டார். அது மட்டுமில்லாமல் முத்தான மூன்று மூவரின் பாடல்களை பாடி மூன்று வைரங்களையும் பரிசாக பெற்றார் திவினேஷ். அது மட்டுமன்றி மெல்லிசை மன்னர் எம் எஸ் விஸ்வதன் விஸ்வநாதன் நினைவாக அவர் குடும்பத்தை சார்ந்தவர்களே மெல்லிசை இளவரசன் என்னும் பட்டத்தையும் திவினேஷுக்கு கொடுத்து கௌரவிச்சாங்க. அதை அனைவரும் கைத்தட்டி ஆவாரம் செய்து வரவேற்றாங்க. இந்த சரிகமபாவில் திவினேஷ் பங்கேற்றதின் காரணமாக திவினேஷின் அப்பாவுக்கு வேலை இழந்தார். அதனால் திவினேஷ் கேட்டுக்கொண்டதற்கு இணங்க மினி லோடு கேரியர் வண்டியும் ஜட்ஜஸ் மற்றும் சிலரின் உதவியோடு அவருக்கு பரிசாக வாங்கி கொடுத்து திவினேஷை சப்ஸ்கிரைப் செஞ்சு சந்தோஷப்படுத்தினாங்க. நடுத்தர வயதினர்கள் மற்றும் வயதானவர்கள் மத்தியில் திவினேஷின் ஆதிக்கம் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தி வரவேற்பையும் பெற்றது என்பது குறிப்பிடத்தக்கது. சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட சிவகார்த்திகேயனை திவினேஷுக்காக மிஸ்கால் கொடுத்தாருங்க.